ಆಚೆ ಬಿಟ್ಟು ಅವರು ಪಟ್ಟಣದಿಂದ ಆಚೆ ಬಂದ ಮೇಲೆ
பட்டணத்துக்கு வெளியே வந்த பிறகு லோத்தின் மனைவியோ திரும்பி பார்த்துட்டாங்க.
ಲೋಟನ ಹೆಂಡತಿಯು ಹಿಂದೆ ತಿರುಗಿ ನೋಡುತ್ತಾರೆ.
திரும்பி பார்த்த உடனே அந்த அம்மா அப்படியே உப்பு தூண் ஆயிட்டாங்க.
ಅವರು ತಿರುಗಿ ನೋಡಿದ ತಕ್ಷಣ ಅವರು ಹಾಗೆ ಉಪ್ಪಿನ ಸ್ತಂಭವಾಗುತ್ತಾರೆ.
அவங்க திரும்பி பார்த்துட்டாங்க.
ಅವರು ತಿರುಗಿ ನೋಡಿದರು.
அவங்க திரும்பி பார்த்ததற்கு எபிரேய மொழியில உண்மையான அர்த்தம் என்ன சொல்லப்படுகிறது என்று சொன்னால்,
ಅವರು ತಿರುಗಿ ನೋಡಿದರಂತ ಹೇಳಿ ಇಬ್ರು ಭಾಷೆಯಲ್ಲಿ ಏನು ಹೇಳುತ್ತದೆ ಅಂದರೆ, ಚೆನ್ನಾಗಿ ಗಮನಿಸಿ.
நல்லா கவனிங்க. அந்த திரும்பி பார்த்தாங்க, பின்னிட்டு பார்த்தாங்க இல்லைங்களா?
ಆ ತಿರುಗಿ ನೋಡಿದ್ರಲ್ಲ,
அந்த திரும்பி பார்த்ததுக்கு உண்மையான அர்த்தம்,
ಅದಕ್ಕೆ ನಿಜವಾದ ಅರ್ಥ
உண்மையிலே திரும்பி பார்த்ததுக்கு அர்த்தம் என்னன்னு சொன்னா, திரும்பி அங்க போகணும்னு அவங்க ஆசைப்பட்டாங்களாம்.
ಅದು. ಆ ರೀತಿಯಾಗಿ ಅವ್ರು ನೋಡಿದ್ದಕ್ಕೆ ಏನು ಅರ್ಥ ಅಂತಂದ್ರೆ, ಅವ್ರು ಮತ್ತೆ ಅಲ್ಲಿಗೆ ಹೋಗಬೇಕಂತ ಹೇಳಿ ಆಸೆ ಪಟ್ಟರಂತೆ.
அப்ப யோசிச்சு பாருங்க, அந்த இடத்துல பாவம் பெருகி இருக்கிறது,
ಆಗ ಯೋಚನೆ ಮಾಡಿ ನೋಡಿ, ಆ ಜಾಗದಲ್ಲಿ ಪಾಪವು ತುಂಬಿದೆ,
அக்கிரமங்கள் பெருகி இருக்கிறது, அவ்வளவு கொடிதா இருக்கிறது, ஹோமோசெக்சுவல் இருக்கு அந்த இடத்துல.
ಅಕ್ರಮಗಳು ತುಂಬಿದೆ, ಅಷ್ಟೊಂದು ಕಠಿಣವಾಗಿದೆ. ಆ ಜಾಗದಲ್ಲಿ ಹೋಮೋಸೆಕ್ಷುಯಲ್ ಇದೆ.
ஆண் ஆணோடு சேர்வதும் பெண் பெண்ணோடு சேர்வதும் அவ்வளவு அசிங்கங்கள் கொடிதாய் அந்த நாட்களிலே நடந்தது.
ಹುಡುಗ ಹುಡುಗನ ಜೊತೆ ಸೇರೋದು, ಹುಡುಗಿ ಹುಡುಗಿ ಜೊತೆ ಸೇರೋದು, ಆ ರೀತಿಯಾಗಿ ಅಸಹ್ಯ ಕಾರ್ಯಗಳು ಅಲ್ಲಿದ್ದವು.
தேவனுக்கு விருப்பமில்லாத அருவருக்கக்கூடிய பாவங்களை செய்த அந்த சோதோம் கொமோராவை நான் அழிக்கப் போகிறேன் என்று சொல்லி
ದೇವರಿಗೆ ಇಷ್ಟವಿಲ್ಲದ ಕಾರ್ಯಗಳನ್ನು ಮಾಡಿದ ಆ ಪಟ್ಟಣವನ್ನು, ಆ ಸೀಮೆಯನ್ನು ಅವರು ನಾಶ ಮಾಡುತ್ತೇನೆ ಅಂತ ಹೇಳಿ
லோத்துவையும் லோத்துவின் குடும்பத்தையும் ஆண்டவர் அப்படியே கையை பிடிச்சு கொண்டு வந்து விட்ட போதிலும்
ಲೋಟನು ಮತ್ತು ಆತನ ತನ್ನ ಹೆಂಡತಿಯನ್ನು ಅವರು ಕೈ ಹಿಡಿದುಕೊಂಡು ತೆಗೆದು ಬಂದು ಬಿಟ್ಟರು.
லோத்தின் மனைவியோ பின்னாடி திரும்பி பார்க்கிறாங்க.
ಲೋಟನ ಹೆಂಡತಿಯು ಹಿಂದೆ ತಿರುಗಿ ನೋಡುತ್ತಾರೆ.
பின்னாடி திரும்பி பார்த்தா என்ன அர்த்தம்?
ಹಿಂದೆ ತಿರುಗಿ ನೋಡಿದ್ರೆ ಏನರ್ಥ?
பின்னாடி போகணும்னு அவங்க ஆசைப்படுறாங்க.
ಹಿಂದೆ ಹೋಗಬೇಕಂತ ಹೇಳಿ ಅವರು ಆಸೆ ಪಡುತ್ತಾರೆ.
இன்னைக்கு ஆண்டவர் எனக்கும் உங்களுக்கும் இதே போலதான்
ಇವತ್ತು ದೇವರು ನಮಗೂ ನಿಮಗೂ ಸಹ
இந்த உலகத்திலிருந்து அநேக காரியங்களிலிருந்து என்னையும் உங்களையும் பிரித்து கொண்டு வந்திருக்கிறார்.
ಈ ಲೋಕದಲ್ಲಿರುವ ಹಲವು ಕಾರ್ಯಗಳಿಂದ ನಮ್ಮನ್ನು ನಿಮ್ಮನ್ನು ಬೇರ್ಪಡಿಸಿ ಬಂದಿದ್ದಾರೆ.
பாவத்திலிருந்து பிரித்து கொண்டு வந்திருக்கிறார்.
ಪಾಪದಿಂದ ನಮ್ಮನ್ನು ನಿಮ್ಮನ್ನು ಬಿಡಿಸಿದ್ದಾರೆ.
அக்கிரமத்திலிருந்து பிரித்து கொண்டு வந்திருக்கிறார்.
ಅಕ್ರಮ ಕಾರ್ಯಗಳಿಂದ ಬಿಡಿಸಿದ್ದಾರೆ.
பாரம்பரியத்திலிருந்து பிரித்து கொண்டு வந்திருக்கிறார்.
ನಮ್ಮ ಪಾರಂಪರ್ಯದಿಂದ ನಮ್ಮನ್ನು ಬಿಡಿಸಿದ್ದಾರೆ.
இன்னும் பலவிதமான கொடிய காரியங்களிலிருந்து பிரித்து கொண்டு வந்திருக்கிறார்.
ಇನ್ನು ಹಲವಾರು ಅಕ್ರಮ ಕಾರ್ಯಗಳಿಂದ ನಮ್ಮನ್ನು ನಿಮ್ಮನ್ನು ಬಿಡಿಸಿದ್ದಾರೆ.
எதுக்குங்க?
ಏನು ಯಾವುದಕ್ಕೆ,
என்னையும் உங்களையும் நானும் நீங்களும் நல்லா இருக்கணும்னு சொல்லி வெளியே கொண்டு வந்தாலும்,
ಯಾವುದಕ್ಕೋಸ್ಕರ ಅಂದ್ರೆ, ನಾವು ನೀವು ಚೆನ್ನಾಗಿರಬೇಕು ಅಂತ ಹೇಳಿ
ஆண்டவர் என்னை கழுவி வெளியில கொண்டு வந்தாலும்
ನಮ್ಮನ್ನು ನಿಮ್ಮನ್ನು ತೊಳೆದು ಬಂದರು.
நான் திரும்பவும் திரும்பி தான் பார்க்கிறேன்.
ನಾನು ಮತ್ತೆ ತಿರುಗಿ ನೋಡ್ತಾ ಇದ್ದೀನಿ.
பின்னாடி பார்க்காதீங்க, திரும்பி பார்க்காதீங்க, பின்னிட்டு பாராதே.
ಹಿಂದೆ ನೋಡಬೇಡಿ, ತಿರುಗಿ ನೋಡಬೇಡಿ, ಹಿಂದೆ ನೋಡಬೇಡ, ಹಿಂದೆ ನೋಡಬೇಡ.
Do not turn back.